ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா, என்னதெல்லாம்?
ப்ளீஸ் சந்துரு, இனிமே இதுதான் எனக்கு சரி. உன் மனசை முழுசா புரிஞ்சுக்காம இது வரைக்கும் உரிமை எடுத்து நடந்துகிட்ட. தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிரு.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது ஸ்வேதா.
வேணா சந்துரு, எப்போ நீ என் அப்பா அம்மா முன்னாடி என்ன அவ்ளோ கேவலப்படுத்தி பேசினியோ அந்த நிமிஷமே உன்னை நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் கேட்டதுக்கு பின்னாடியும் நான் என்ன மாத்திக்கலன்னா நான் ஒரு மனுஷ ஜென்மமே இல்ல.
ஏன் ஸ்வேதா அப்படி பேசுற? இங்க பாரு, அந்த டைம்ல நான் ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன். அதுக்காக எல்லா நேரமும் அப்படியேவா இருக்க முடியும்?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயே நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட் இல்ல. நானும் கொஞ்சம் மாடர்ன் கேர்ள் தான். ஆனாலும் அந்த ட்ரெண்டுக்குள்ள என்னால என்ன அடாப்ட் பண்ணிக்க முடியல. ஆனா எனக்குள்ள இருக்கிற மனசு ஒரே ஒரு மனசுதான். அந்த மனசு ரொம்ப பழசு.
ஏன் ஸ்வேதா இப்படி என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
பெயின் சில நேரங்கள்ல நம்மள இப்படிதான் பேச வைக்கும். எதுக்கு தேவையில்லாத ஆர்குமெண்ட்? நீ போய் தனியா ஜாலியா படுத்து தூங்கு. நீ படிக்கிற புக்கை கூட நான் எடுத்து வச்சிட்டேன் சந்துரு. நீ முழுசா படிச்சு முடிச்சிரு. குடு.